இன்றைய மன்னா ஆதியாகமம் 26வது அதிகாரம் 29வது வசனம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டதுபோல நீரும் எங்களுக்கு தீங்குசெய்யாதபடிக்கு உம்மோடே உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். இதை யார் சொன்னார்கள் என்றால், அபிமெலேக் என்கிற ஒரு மனுஷன், ஈசாக்கை துரத்திவிட்ட ஒரு மனுஷன், ஈசாக்கின் மீது பொறாமை கொண்டு தன்னுடைய இடத்தில் இராதபடி துரத்திவிட்ட மனுஷன். ஆனால் ஈசாக்குக்கு கர்த்தர் ஒரு ரெகோபோத்தை வைத்திருந்து ஈசாக்கை பலுகி பெருகும்படி செய்தார். அதை கண்ட அபிமெலேக் மீண்டுமாய் ஈசாக்கிடத்தில் வந்து, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லி சமாதானம் உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தார். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதே அபிமெலேக்கு சொன்னார், கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. ஈசாக்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதுக்கு ஒரு மற்றொரு காரணம், கர்த்தர் ஈசாக்கோடு இருந்தபடியினால். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நான் சொன்னேன், நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் ஈசாக்குக்கு வாக்கு பண்ணினதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதே போலவே கர்த்தர் ஈசாக்கோடு இருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் ஈசாக்கை நிரப்பினார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால் கர்த்தருடைய பிரசன்னம். கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களுடைய எதிராளிகளும் உங்களோடு வந்து சமாதான உடன்படிக்கை பண்ணும்படியாக கர்த்தர் செய்வார். ஏனென்றால் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறக்காக நன்றி. நாங்கள் உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை காண்பிக்கிறக்காக நன்றி. உம்முடைய சமூகம், உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு தொடர்ந்து எங்களோடு இருக்கட்டும். கர்த்தர் எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசத்தை காண பண்ணும். நீர் எங்களோடு இரும். உம்முடைய பிரசன்னம், நீர் எங்களோடு இருப்பது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் ஆண்டவரே. நீர் எங்களோடு இருப்பீராக. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும் ஆசீர்வாதம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.